வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான செலவின அறிக்கையை சமர்ப்பிக்க காலக்கெடு. அரச ஊழியர்களுக்கு அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். கொட்டாஞ்சேனை சிறுமி மரணம், ஆசிரியருக்கு கட்டாய விடுமுறை. லாகிர் வான்பரப்பை மூடியது பாகிஸ்தான் அரசாங்கம். இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான செலவின அறிக்கையை எதிர்வரும் 27ஆம் திகதி நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரம் தொடர்பான தனித்தனி அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வேட்பாளர்கள் தாம் போட்டியிட்ட மாவட்டங்களின் தேர்தல் அதிகாரிகளுக்கு குறித்த அறிக்கைகளை சமர்ப்பிக்க முடியும். எனினும் இவ்வாறு செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொட்டாஞ்சேனை சிறுமியின் மரணத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளார். குறித்த ஆசிரியரை கட்டாய விடுமுறையில் அனுப்பியுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. காவல்துறையால் வழங்கப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான உள்ளக விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு பேரிடர் கடன்களை வழங்குவதற்கான அதிகபட்ச வரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ளது. சுற்றறிக்கையின்படி அரசு ஊழியர்களுக்கு பேரிடர் கடன்களை வழங்குவதற்கான அதிகபட்ச வரம்பை தற்போதைய ரூபா 2,50,000 ரூபா 4 லட்சமாக அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். வணிக விமானங்கள் பறப்பதை தடை செய்யும் வகையில் தங்களது வான்பரப்பை மூடுவதற்கு பாகிஸ்தான் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. லாகூர் மற்றும் இஸ்லாமாபாத் விமான நிலையங்களில் உள்ள அனைத்து வணிக விமானங்களுக்கும் பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் வகையில் வான்பரப்பு மூடப்பட்டுள்ளது. எனினும் கராச்சி விமான நிலையம் மட்டும் செயல்பாட்டில் இருக்கும் என பாகிஸ்தான் விமான நிலைய ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து இந்திய இராணுவம் தாக்கியதை தொடர்ந்து அனைத்து விமான போக்குவரத்திற்கும் கட்டுப்பாடு விதிக்கும் வகையில் தங்களது வான்வெளியை 48 மணி நேரம் மூடுவதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.